சர்வதேச silambam போட்டியில் திருநெல்வேலிக்கு பெருமை சேர்த்த மாணவர்கள். சர்வதேச silambam போட்டி 2024 மே 25, 26, 27 ஆகிய தேதிகளில் மலேசியாவில் சிலாங்கூர் நகரில் நடைபெற்றது. இதில் இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கத்தார், துபாய் போன்ற நாடுகளில் இருந்து சுமார் 600 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டார்கள். இந்திய அணி சார்பாக தமிழ்நாடு அணியில் போர்க்கலை silambam கூடம் சார்பாக தலைமை பயிற்சியாளர் தாமரைச்செல்வன், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அவர்களின் தலைமையில் 20 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்கம் 7, வெள்ளி 7, வெண்கலம் 19 என மொத்தம் 33 பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். அதில் திருநெல்வேலி மாவட்டம் பழையபேட்டையைச் சார்ந்த அகஸ்தியர் silambam பயிற்சி பள்ளியில் உள்ள 4 மாணவ மாணவிகள் பயிற்சியாளர் சந்தனமாரி முன்னிலையில் கலந்து கொண்டார்கள். 7 முதல் 9 வயது பிரிவில் இஷாந்த் தனித்திறமையில் வெண்கலமும் அலங்கார சுற்றில் தங்கமும் வென்றுள்ளார். 13 முதல் 15 வயது பிரிவில் இனியா தனித்திறமையில் வெண்கலம் வென்றுள்ளார். 19 முதல் 21 வயது பிரிவில் செண்பகவள்ளி அலங்கார சுற்றில் தங்கமும் ஆயுத பிரிவில் தங்கமும் வென்றுள்ளார். அதேபோல் பாலச்சந்துரு குத்துவரிசையில் வெள்ளியும் ஆயுத பிரிவில் வெண்கலமும் வென்றுள்ளனர். பதக்கங்களை வென்று நமது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள் இந்த மாணவ மாணவிகள்.